மழை பாதிப்பு பகுதிகளை நீங்கள் நேரில் போய் பார்க்க வாய்ப்பு இருக்கா சார்? அங்கே
பாப்பா
மழை வெள்ள பாதிப்பை நேரில் சென்று ஆய்வு செய்ய வாய்ப்பு உள்ளதா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman பதிலளித்துள்ளார்.
நோக்கம் இருக்கணும்ல, ஒரு காரணம் இருக்கணும்ல, ஒன்றுமே இல்லையே. அதை கேட்டதுக்கு எங்கள் ஐயாவை நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் அறிக்கை விட்டேன், அதை நீங்கள் பொருள்படுத்த மாட்டீங்க. நான் கேள்வி கேட்டேன், ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. சரி, அவ்வளோ பெரிய தலைவர் எங்கள் ஐயாவை நீங்கள் என்ன சொன்னீங்க? அவருக்கு வேறு வேலை இல்லைங்கிறீங்க, எடப்பாடி ஒரு ஆள் இல்லைங்கிறீங்க. என்னது சொல்லுங்கள்? எழுபத்தி மூணு இடம் வென்று ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரே ஆளாக இல்லைன்னா இப்போ யார் சொன்னாதான் நீங்கள் கேட்பீங்க? யார் கருத்தை நீங்கள் மதிப்பீங்க, கேட்பீங்க?
சார், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் அதானியோட வருகையை வந்து முதல் முதல்ல ஊடகங்கள் தான் அந்த செய்தியை வெளியிட்டது. ஆனால் ஊடகங்கள் வந்து இது குறித்து அவர்கிட்ட எதுவும் கேள்வி கேட்கறது எப்படி சார்? ஏன்னா முதல் முதலாக
நீங்கள் நீங்கள் பேசணும்ல. இப்போ நாங்கள் கேட்குற இந்த கேள்வி கேட்கணும்ல. நானும் எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயாவோ பேசுனதை நீங்கள் யாரை தான் சந்திச்சாருன்னு கேட்கணும்ல. எதுக்கு வந்தார்? எந்த ஒப்பந்தமே போடலைன்றீங்க மூன்று ஆண்டுகளில். அப்போ எப்படி அமெரிக்க நீதிமன்றம் அப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்குது
சார், மழை பாதிப்பு பகுதிகளை நீங்கள் நேரில் போய் பார்க்க வாய்ப்பு இருக்கா சார்?
சொல்லுங்கள்
அங்கே
பாப்போம். அங்கே நான் இங்கேருந்து போகணுன்னு நான் வெவ்வேறு வேலைகளை திட்டமிட்டிருக்கோம் இல்லையா? இப்போ அவங்க வந்து அங்கங்கே இருக்கிற எங்கள் கட்சி பிள்ளைகள் ஓடி போய் உதவுவது பார்க்குவது பார்க்குவது செய்வாங்க. ஏன்னா இப்போ திருவண்ணாமலைனா திருவண்ணாமலையில் இருக்கிற பிள்ளைங்கள் அதெல்லாம் நான் சொல்லி செய்யணுங்கிறதில்ல, அது தன்னெழுச்சியாகவே எங்கள் பிள்ளைகள் தன் உணர்வுலேயே செய்வாங்க.
எச் ராஜாவுடைய கை வழக்கு பற்றி எப்படி பார்க்கணும்?
கைது.
எச் ராஜா மீது.
சரி, இப்போ எச் ராஜா வந்து தொடர்ந்து அவதூறுகள் பரப்பிட்டு வர.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.